Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, போனது போகட்டும். வரும் வருடம் உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான வருடமாக இருக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் சேர்த்து வைத்து பல மகிழ்ச்சியாக அந்த நீ வாழப்போகிறாய் அந்த வாழ்க்கையை. அதை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொள். எப்போதும் என் நாமத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. மலையளவு பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கும் சூழ்நிலைகள் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு எதிராக போர்க்களமாக இருப்பதை நான் அறிவேன். நான் கேட்கும் காணிக்கையை மட்டும் எனக்கு செலுத்து. உன்னுடைய வாழ்க்கையை ஒரு நொடி பொழுதில் நான் மாற்றி காமிக்கின்றேன். நம்பிக்கை, மாறாத நம்பிக்கை, எந்த ஒரு கடின சூழலிலும் தொலைத்து விடாத நம்பிக்கை. சில நாளிலோ சில வாரங்களிலோ சில மாதங்களிலோ கைவிட்டு விடாத என் மீதான நிலையான நம்பிக்கையை எனக்கான சிறந்த காணிக்கை. நம்பினவர்கள் எல்லாம் என்னால் கரையேற்றப்படுவார்கள். நிச்சயம் கரையேறியும் இருக்கிறார்கள். என் காணிக்கையை மட்டும் நீ செலுத்திவிடு. எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு நொடியில் நான் மாற்றி காமிக்கின்றேன். எல்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய துயரங்கள் எல்லாமே முடிவுறப் போகிறது. உன்னுடைய துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இந்த வருடத்தோடு உனக்கு துன்பங்களுக்கும் முடிவு ஏற்பட்டு விட்டது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி என்றுமே உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும். கவலையே படாதே. உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். உண்மையான அன்பும் பக்தியும் கொண்டவர்கள் இறைவனை தேடி எங்குமே போக வேண்டாம். அந்த இறைவனை உங்களை தேடி நாடி வந்து உறவுவார். உதவி செய்யவே அவர் இருக்கிறார் என்று நினைக்கும்போது உன்னை கூப்பிடாமலே நான் வந்து நிற்பேன் என்று அவரே உன் முன்னே வந்து நிற்பார். மனதார அப்பா என்று என்னை கூப்பிடு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நான் உனக்கு உதவி செய்கிறேன். எல்லாமே உனக்கு சரியாக சென்று கொண்டிருக்கிறது. நீயே அந்த பாதையை மாற்றி விடாதே. நான் காட்டிய வழியே சரியான பாதை. அந்த வழியே நீ செல். நீ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் முழுமையாக இந்த காலகட்டத்தில் உனக்கு உள்ளது. உன் நேர்மறை எண்ணமும் உன் மீது அன்பு வைத்தவர்கள் உனக்காக செய்கின்ற பிரார்த்தனையும் சேர்ந்து உன்னை வெற்றியை நோக்கி மிகவுமே கண்டிப்பாகவே நிச்சயம் அழைத்து செல்லப் போகிறது. நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகின்றாய். நீங்கள் பணத்திற்காகவோ கடன் பிரச்சனைகளுக்காகவோ நோய் தீரவோ கல்விக்காகவோ நல்ல வேலைக்காகவோ வீடு கட்டுவதற்காகவோ திருமணத்திற்காகவோ குழந்தை செல்வத்திற்காகவோ வறுமை நீங்குவதற்காகவோ மகிழ்ச்சிக்காகவோ என உங்கள் வாழ்வுக்காக இடைவிடாது வேண்டுவதை நான் அறிந்திருக்கின்றேன். உங்கள் வேண்டுதல் அனைத்துமே எனக்கு கேட்கப்பட்டது.
வேண்டியவற்றை வரமாக தரப்போகின்றேன். பிறக்கும் வருடத்திலிருந்து உன்னுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகிறது. முடிவு கட்டப்போகிறேன். இந்த வருடத்தோடு உனக்கு ஏற்பட்ட இடையூறுகள் எல்லாமே முடிந்துவிடும். பிறக்கின்ற வருடம் உனக்கு வேண்டிய நீ கேட்ட வரமாக அமையப் போகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கையாக உன் வாழ்வு அமையப் போகிறது. நீ இடைவிடாது வேண்டி நின்றதை நான் உனக்கு வரமாக தரப்போகின்றேன். கேட்டது படியே, நினைத்தது படியே, ஆசைப்பட்டது போலவே உன் வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆரம்பமாக போகிறது. உன் பண பிரச்சனை தீர்ந்துவிடும். கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.